தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, மதுரை மேலூரில் தொடங்கி நடைபயணமாக தமுக்கம் வந்தடைந்திருக்கிறது. மதுரையில் நடைபெற்ற அரிட்டாப்பட்டியில் அமைய இருக்கக்கூடிய tungsten சுரங்கம் எதிர்ப்புக்கு கூறி மக்கள் மேற்கொண்ட பேரணியானது தற்போது தமுக்கம் வந்தடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூரில் இருந்து தமுக்கம் வந்தடைந்திருக்கிறது பேரணி. அரிட்டாப்பட்டியில் அமைய இருக்கக்கூடிய tungsten சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் பேரணியில் ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் அந்த பேரணியானது தமுக்கம் வந்தடைந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அருண் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அருண், பேரணி குறித்தான கூடுதல் விவரங்களை விரிவாக பதிவு பண்ணுங்க.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி கிராமத்தில் தமிழகத்தின் முதல் பாதுகாக்கப்பட்ட பாரம்பரிய பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசானது அந்த அனுமதியானது வழங்கியிருக்கிறது. இந்த அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி கடந்த அறுபது நாட்களுக்கு மேலாக பல்வேறு கட்ட போராட்டங்களை மேலூர் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பதினெட்டுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆஹ் நூதனமான முறையில் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் விவசாய சங்க சார்பிலும் அதே போல வணிக வியாபார சங்க சார்பிலும் அவர்களுக்காக உறுதுணையாக இருந்து அவர்களும் இந்த போராட்டத்தில் முன்னெடுத்து அவர்களும் தங்களுக்கு ஏற்ற போரா போராட்டங்களை முன்னிறுத்தினார்கள். படையெடுப்பு போராட்டம், அதே போல பேரணி என பல்வேறு போராட்டங்கள் அறிவித்தார்கள். இந்த நிலையில் மதுரை மேலூர் மாவட்டத்திலிருந்து மதுரை மாநகர் பகுதியான தமுக்கம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய தலைமை தபால், மத்திய அரசினுடைய தலைமை தபால் அலுவலகம் பகுதியில் பேரணியாக நடைபெறுவதாக அறிவித்திருந்தனர். இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இன்று காலை நடைபெற்ற அந்த பேரணியானது தற்போது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நடைபயணமாக நடைபெ நடந்து வந்து தற்போது மதுரை மாநகர் பகுதியாக இருக்கக்கூடிய தமுக்கம் மைதானத்தில் தற்போது இந்த பேரணியானது நிறைவடைய இருக்கிறது. தற்போது அந்த பகுதிக்கு இந்த போராட்ட குழுவினர் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறார்கள். மதுரை மாநகர் மற்றும் மாவட்டத்தின் சார்பில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு ஆங்காங்கே பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். காலையில் தொடங்கப்பட்ட இந்த பேரணியானது மதுரை மேலூரில் இருந்து தொடங்கப்பட்டு வெள்ளரிப்பட்டி, சித்தம்பட்டி, ஒத்தக்கடை, அதே போல மதுரை மாநகர் பகுதியான மாட்டுத்தாவணி, அதனைத் தொடர்ந்து தற்போது மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் இருந்து அதே தமுக்கம் மைதானத்தில் அமைந்திருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய தலைமை தபால் அலுவலகம் வரை தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். ஆங்காங்கே போலீசார் சார்பில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் மதுரையிலிருந்து சென்னை செல்லக்கூடிய அந்த போக்குவரத்து நிச்சயமாக பாதிக்கப்பட்டது. அதே போல சென்னையிலிருந்து திருச்சி வழியாக தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டமானது தற்போது தீவிரமடைந்த நிலையில் தற்போது இந்த மதுரை மாநகர் பகுதியான தமுக்கம் மைதானத்திற்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தற்போது குவிந்திருக்கிறார்கள். மேலும் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் இந்த போராட்ட குழுவினர் ஒரு தரப்பினர் கூறியிருக்கிறார்கள். விவசாய சங்கம் சார்பில் தற்போது இந்த போராட்டம் நிறைவடைகலாம் என்று தெரிவித்த நிலையில் மற்றொரு தரப்பினர் பொதுமக்கள் இதுக்கு நாங்கள் முழுமையாக அனுமதியானது ரத்து செய்யும் வரை இந்த பகுதியிலிருந்து எந்திரிக்க மாட்டோம், தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் காவல்துறையினருக்கும் அந்த போராட்ட குழுவினருக்கும் வாக்குவாதமும் ஏற்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையானது தற்போது நிகழ்ந்திருக்கிறது. இந்த பகுதியுமே தற்போது போர்க்களமாக காட்சியளிக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக காவல்துறையினர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் பணியிலும் அதே போல இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய சமாதான பேச்சுவார்த்தையும் ஈடுபட்டிருக்கிறார்கள். முல்லை முல்லை பெரியார் ஒருமுக பாசன விவசாய சங்கம் சார்பில் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதே போல அந்த அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி, கீழவளவு உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தாமாக முன்வந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தாலும் இந்த விவசாய சங்க சார்பிலும் அதே போல விவசாய சங்க அனைத்து கூட்டமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பி ஆர் பாண்டியன் தலைமையிலும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் ஒன்று சேர்ந்து தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு தரப்பினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் ஒரு தரப்பினர் போராட்டத்தை முடித்துக் கொள்ளலாம், தங்களுடைய போராட்டம் வெற்றி அடைந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் இந்த சம்பவமானது மதுரை மாநகரம் மட்டுமல்லாது மாவட்டம் முழுவதுமே பரபரப்பாக காணப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி அருண்.